பார்த்தீங்கன்னா நாங்கள் செஞ்சிக்கோட்டைக்கு வந்து இருக்கிறோம். பாருங்க, அங்கதான் ராணி இது ராணி கோட்டை அதோ இருக்கு பாருங்க, ராஜா கோட்டை.
அது என்ன கோட்டைன்னு தெரியல. ஆமா, நான் வாங்க வாங்க.
பார்த்தீங்கன்னா ராணி கோட்டைக்கு தான் நாங்கள் வந்து இருக்கிறோம். வாங்க போய் ஏறலாம்.
ராணி முஸ்து ராஜா.
சிப்பாய் தூங்குற நம்மளுக்குது பாருங்க. டைனிங் டேபிள் பழுகுது.
எப்படி தூங்கணும்னா நான் காட்டுறேன் வாங்க.
அது அந்த காலத்து சின்ன. இதோ பாருங்க, இங்கே ஒன்று கட்டி வச்சுருந்தாங்க புட்டிச்சு. இது என்னதான் டைனிங் டேபிள். இதோ குரங்குங்களை தான் அச்சு சாப்பிடுவாங்க
சுகமா இருக்கு, அப்படியே படு சுகமா சுகம். இதமா இருக்குது,
என்ன பைத்தியம்.
வெயிலுக்கு.
இதமா இருக்குது வெயிலுக்கு.
அதை பாருங்க, அதை ஒன்று தெரியுது.
அதான் இப்போ வந்து டிக்கெட் எடுக்கிற இடம். என்ட்ரன்ஸ் கட்டணுமா? ஐயோ அங்கே பாரு,
போ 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 சாப்பிடு.
என் தலைவன் போட்டு டாய்ஸு.
சாப்பிட்டோடு
எப்ப நம்மளும் போய் சாப்பிடுப்பா.
யுனெஸ்கோ சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துருக்குறாங்க.
இதான் தூங்குவாங்க. இங்க தான் அப்படியே கட் பண்ணி இப்படி வந்தோம்.
யுனெஸ்கோ சர்டிஃபிகேட் இது.
ஆ, இங்க நின்று இருக்கோம் நம்ம. அப்படியே மேலே ஏறணும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா.
இப்போ நம்ம ரீசெண்டாக கொடுத்துக்கிறாங்க இந்த போர்டை.
இப்போதான் பாரு, இப்படி மேலே ஏறணும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
இதை பாருங்க,
இதான் உச்சி, இதான் உச்சி. மேலே ஏறினே இருக்கணும் அப்படியே. வஞ்சி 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 போகணும் நம்மளுக்கு. வஞ்சி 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 வஞ்சி.
அவன் பைத்தியம் தற்கூரி, அவனுக்கு எதுவுமே தெரியாது, பைத்தியம் மாதிரி பண்ணி கிடப்பான்.
ஆ, மேலே ஏறினோம். அப்படியே மேலே ஏறி அந்த கோயில் தான், அந்த கோயிலுக்கு மேலே ஏறணும். அதுக்கு மேலே ஏறி இதுக்கு மேலே ஏறி மேலே ஏறி போட்டோ எடுக்கணும்.
எல்லாம் அவனை பார்த்து எல்லாம் அவனை தான் பார்த்து போகிறாங்க. பாருங்க நீங்களே கொஞ்சம். இப்போ இன்னொரு போர்டு, இன்னும் ஒரு மூணு போர்டு இருக்குது.
என்னன்னு தெரியல, இதெல்லாம் எழுதி வச்சிரு.
இது தமிழ், இது ஹிந்தி, அது இங்கிலீஷு.
செஞ்சி கோட்டை. ஆமாம், எத்தனை யாரும் இல்லை நீலாம். என்னது
அது தமிழ், இது ஹிந்தி, அது இங்கிலீஷு. மூணு விதமாக.
அது எங்கே தெரியுது? என்ன அது? அது
அது யாருக்கு தெரியும்? போங்க.
அதெல்லாம் கொடுத்துக்கிறாங்க, அதெல்லாம் தேவையில்லாது.
தமிழ் தெரிஞ்சவங்க தமிழ் படிப்பாங்க
நான் ஒரு நினைவு சின்னங்கள் முன்னுரிமை பெறாமல் உங்கள்
இந்திய தொல் தொல்லியல் துறை.
கைஸ். தமிழ் தெரிஞ்சவங்க தமிழில் படிப்பாங்க, ஹிந்தியில் தெரிஞ்சவங்க ஹிந்தியில் படிப்பாங்க, இது இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க இங்கிலீஷில் படிப்பாங்க.
ஐயோ
நீ எதுவுமே தெரியாது.
படம் வாங்க, வாங்க போகலாம். அதை பாருங்க.
இப்படி சரி குள்ளா ஒன்று மாதிரி ஆள்லாம் ஒன்றுமே தெரியாது. யார் எதை படிக்கிறது? உனக்குலாம் என்ன பண்ணுது?
அடுத்து பார்க்க வேண்டியதுதான். நான் சொன்ன மாதிரி சொல்ல வேண்டியதுதான்.
அதான் பிடிங்கிட்டு போய்
டிக்கெட் எடுக்க போகிறோம், வாங்க போய் டிக்கெட் எடுக்கலாம். பாருங்க,
எவ்வளோ கட்டணம்? பதினாறு ரூபா. சரி, பதினாறு ஹவர்ஸு நான் போட்டுக்கிறாங்க. அதான் உங்களுக்கு தெரியல.
அவங்க வந்து காமிச்ச மாதிரி இந்த இடம் தான்.
என்னது இதெல்லாம்?
How much?
ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சு ரூபா டிக்கெட்டு. எங்க ரெண்டு பேருக்கு மட்டும் ஃப்ரீயா, சின்ன பசங்களாம் கிடையாதான். அதனால யூடியூப் சேனல் ஒன்.
எவ்வளோ தூரம் வந்துட்டேன் பாருங்க. ராஜா கோட்டை வேற பக்கமாகுது.
ஆனால் நாங்கள் வந்துட்டு இப்போ ராணி கோட்டை.
ஆமா
இதோட இதோ திருடா, அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போகணும்.
பாருங்க, ஒரு பாட்டி பத்து பாருங்க.
பாவம்.
ராமா ராமா ராமா, என் ஐஸ் குடிங்க கொண்டு
பாரு, அது பாரு, மலை குரங்கு ஓடுது பாரு. இந்த குரங்கோட
பார்த்தா ஏன் ஈஸியாக மாதிரி தான் தெரிஞ்சுது, ஏறி பார்த்தா தான் தெரிஞ்சு.
பாருங்க, இவ்வளோ லைட் வந்துருக்கு.
இது முடிஞ்சதுக்கு அப்புறம் ராஜா கோட்டைக்கு வேறு போகணும் கைஸ். என்ன பண்றது தெரியல கைஸ். வாங்க நீங்க இந்த மாதிரி எப்பனா வந்துருப்பீங்களா, சர்ப்ரைஸ் பண்ணுவோம்.
கோட்டை என்ட்ரி.
எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பாங்க பாருங்க.
சில எங்கேருந்து கல் எடுத்து எப்படி வைக்க போகிறாங்க? இதெல்லாம் கஷ்டம் இது.
அது கூட அசைக்கி இருப்பாங்க, எப்படி அசைப்பாங்க பாருங்க.
பாட்டி வந்தாச்சு guys. கொஞ்சம் தான்.
லைட்டா
ராஜானா இப்படி இதில் ஏறி ஏறி வந்திருப்பாங்க இல்லை,
அவங்க வர மாட்டாங்க, மேலே தான் இருப்பாங்க,
ராணி
கீழே தான் இருப்பாங்க.
மேலே தான் இருப்பாங்க.
கீழே காய்ஸ், ராணி கீழே ஏறி இறங்குறதுக்குள்ள ராணி பூணும் போல. ராஜா முன்ன படி இருக்கு.
என்ன ரெஸ்ட் எடுப்போம்.
ஏறிட்டா எப்படியோ.
ஜெயிச்சிட்டோம், வந்தாச்சு. இன்னும் ஒரு போட்டியை ஜெயிக்கணும்.
வருங்க பைத்தியம் மேலாம் ஏறி வாங்கிக்கிறானுங்க.
ஆ பாருங்க, சில பைத்தியங்கள் மேல இருக்கு. அது
உச்சிக்கு வந்துட்டோம்.
அது சூரிய ஆயா சூரியன்றாங்க. வாங்கோ
என்னன்னு தெரியல, ஏதோ கோட்டைன்றாங்க. உள்ளே போனால் தான் தெரியும். போவோம். அதெல்லாம் ஒன்றுமே இல்லை உள்ள. என்ன தெரியல, இது எதுவுமே இல்லை உள்ள.
இந்த ராணி வீடு கைஸ், தண்ணி டேங்க் பாருங்க. ரெண்டு குளம், ரெண்டு பள்ளம்.
உள்ள உள்ள என் ஃபோட்டோ எடுத்து பாருங்க.
உள்ள மூஞ்சி தெரியுது பாருங்க. அந்த காலத்துல பாருங்க எப்படி எப்படிலாம் யோசிச்சுக்கிறாங்க.
லைக் பண்ணு, லைக் லைக்.
இவ்வளோ ஹைட்லேருந்து தனி டேங்க் அடிக்கிறாங்க.
இங்கேருந்தே என் மூஞ்சி தெரியல தல. அநியமா லெஃப்ட் கோ.
கைஸ் அடுத்து கோட்டையான் கப்பு அடிக்குது கைஸ், நாத்தடிக்குது, திருச்சிலாம் இருக்கும் போல. ஐயோ
கப்பு சரியான கப்பு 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 மாட்டாங்க.
இது பாருங்க பல்லி. இதோ பாருங்க guys, உச்சில கொஞ்ச நாள் நின்று இருக்குது. பாரு, இதுனா நான் செத்தேன். எப்படி இருக்குது?
அந்த பாறை அடுக்கி அதுக்கு மேலே கட்டியிருக்காங்க
இந்த அந்த நிழலாம் யானை படுக்கிற இடம் பண்ணுது.
கூட்டால உட்காரோம்.
கைஸ். இதுதான் சார் கைஸ் ராணி வந்து உட்கார இடமா
ராணி எப்பயுமே இப்படிதான் உட்காருவார்கள். பாத்தீங்கன்னா ராணி இடத்துல நாங்க உட்காந்துருவோம். ராணி எப்பயுமே மேலே போயிட்டாங்க. பாருங்க, கோயில் மாதிரி கட்டி வச்சுக்கிறாங்க. பாருங்க, அந்த காலத்துல எப்படி எல்லாம் கட்டிக்கிறாங்க பாருங்க யோசிச்சு.
இதுதான் ராணிக்கோட்டை உச்சி.
ராணி கோட்டை தான்
அந்த காலத்துல ராணிலாம் எப்படி
நம்ம ஆளுங்க எவ்வளோ ஏறணும் ஏறுவானுங்க. அங்கே வேறு நாலு பேர் ஏறி உட்காந்துக்கிறான். ஏறலடா, எல்லாத்துலேயும் ஏறலடா, உச்சியில் ஏறுவாங்க. எங்கேயும் ஏறி தாங்க பார்த்தேன் நான். இதுதான் கோயில் உச்சியில் இருக்கிற கோயில் தான், சிலை கிடையாது.
பாத்தீங்கன்னா அதான் அந்த கோப அந்த கோபுரம் தான் கண்காணிக்கிற இடம்.
கண்காணிக்கிற இடம். சோழர்கள்லாம் கண்காணிப்பாங்க. யாரா ஆட்சிகள்
அந்த பக்கத்துல பாருங்க,
ஆ அந்த இவங்க காவலாளியெல்லாம் அங்கே தான் நிற்பாங்க.
வராங்களா, நம்ம எதனா பண்ண பண்ண வராங்களா பார்ப்பாங்க.
காவலாளியெல்லாம் நிற்கிற இடம் அந்த எல்லா எண்டுலேயும் அந்த இடம் இருக்குது.
எதுனா மறைந்து மறைந்து தாக்குறாங்க தாக்குற இடம். வாங்க,
இதுதான் ஃபுல் செஞ்சி சிட்டி பாருங்க.
பார்த்துமே பார்த்து
சொல்லு
இதுதான் ராஜா ராணி ரூமு. இப்ப பார்த்தா புது ராணியும் புது ராஜாவுங்கிறாங்க. வாங்க பார்க்கலாம் போய்.
பால்ராஜ் நல்லா கழுத்தி வரும்.
பாருங்க, ராஜா ராணி ரூம் தான் இது.
ராணிக்கோட்டையிலேருந்து கிளம்பியாச்சு. ராணிக்கோட்டை ஒருத்தே கிடையாது. ராஜா கோட்டை எப்படி இருக்குன்னு வாங்க போய் பார்க்கலாம்.
நான் போய் பார்ப்போம்.
ராஜா கோட்டை வந்துட்டோம். இப்போ ஏற விடுவாங்களா ஏற விட மாட்டாங்களா நம்மளுக்கு தெரியவில்லை. வாங்க போய் பார்ப்போம்.
மேலாம் ஏற விடாமா,
சரி,
ஆனால் டிக்கெட் எடுத்துட்டோம். ஏற முடியும். வாங்க போய் பார்ப்போம்.
மேலாம் ஏற விடாமா.
ஏறலாம் ஏறலாம் ஏறுங்கப்பா. போடுறாங்களா? ஆ, அது என்ட்ரி எப்படி மேலே? கைஸ், இதான் வந்து ராஜாவோடைய ஜிம் ப ஜிம் பண்ணுற இடம், உடற்பயிற்சி கூடம். இங்கே பாருங்கள்
என்ன
கைஸ், இதான் வந்து என்ட்ரி. களஞ்சியம், கிராசரி ஏரியா, எல்லா பொருளும் வைக்கிற இடம் கைஸ். கைஸ், இதெல்லாம் நெற்கிடங்கு கைஸ், நெல் கொட்டி வைக்கிற இடம். எல்லாமே கிழவிலே கிடக்குது. நான் ராஜா கோட்டை போக முடியல, மூணு மணிக்கு மேலே க்ளோஸா.
பாம்போட்டை பாம்போட்டை எழுதிட்டு போனாங்கல்ல, இல்ல பாம்போட்டை எழுதிட்டு போலாமா?
காமெடி பண்ணாங்க கைஸ். எப்படி தர ஏறி குடிப்ப காம்பவுண்டை? ஆமாடி.
ஏன் இட்டு பெருசு இல்ல குதிக்கு நாங்க வந்து அதுல ஆமா
ம்,
அது குதிச்சுன்னா பாரு இருக்கும், அது மேலே குதிக்கலாம்.
அதான் கைஸ் கிளம்புறோம். அங்கே பாருங்கள், எக்கச்சக்க ஜனம், என்னன்னே தெரிலண்ணா.
அப்படியே போய் அந்த படிக்கட்டை பிடிக்கணும்.
காம்பவுண்ட் குதிச்சு போயிடலாமான்னு பார்க்குறோம்.
நீச்சல் தெரியாது கூட இருப்பாரா?
கைஸ், இதான் ராஜா குளிக்கிற குளம்
ராஜா போகணும்.
அப்படியே பாமான் தள்ளி விட்டா நீச்சல்
பாருங்க சுற்றி.
குதிக்க குதிக்கல.
கைஸ் அங்கே பாருங்கள், அது ராணிக்கோட்டை. இது என்ன பில்டிங் அது தெரில. இது ராஜா கோட்டை. கைஸ், அதான் மழை பெஞ்சா எப்படி தண்ணி கீழே போகிறது ஐடியா பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. இதுலேருந்து இதில் போவோம், அப்படி போய் நீர் மேலாண்மை இப்படி தான் இருக்குது பாருங்கள். மழை பெஞ்சா தண்ணி எப்படி வெளியே போகணும், அதாவது அதுலேருந்து இது வரும். அதெல்லாம் இது தண்ணி மழை பெஞ்சு மழை தண்ணி வேஸ்ட் ஆகக்கூடாதுல்ல, அதுக்காக செஞ்சுக்கிறாங்க. இது பேர் இந்த ஓட்டை வழியாக தண்ணி அந்த வழியில் போய்டும், அங்கே போயிட்டு அப்படியே அதில் போய்டும். இங்கே மழை பெய்யறதுலாம் அப்படியே அப்படி போயிடும்.
ஒரு இன்னொரு இடம், அந்த வியூ பாயிண்ட், அதாவது நம்ம காவலாளிகள்லாம் நிற்கிற இடம். அது ஒரு இடம்.
இதுதான்
சுற்றி சுற்றி போட்டுருக்காங்க. அதோ பாருங்கள். அதுதான் கைஸ், நான் இங்கே வந்துட்டு பார்க்க விடல, டைம் ஆயிடுச்சு. மூணு மணிக்குள்ளே வரணுமா. இதை பாருங்கள், தண்ணி தேங்கி நிற்கிது பாருங்கள். மொத்தமாக மழை பெஞ்சால் இந்த இடத்துல வந்து தேங்கி நின்றுடும். இங்கே தேங்கி உடனே அப்படியே குளத்துக்கு போயிடும். அங்கே குளம் இருக்குது,
அந்த குளம் இப்போ ரொம்ப நாள் இது ரொம்ப
இங்கே ரொம்ப நிற்கிது பாருங்க. அந்த காலத்துலேயே அந்த ராஜாங்க எப்படி தண்ணிலாம் எப்படி தேங்கி நிற்கணும்னு பிளான் பண்ணி வச்சுருக்காங்க.
பாருங்க, இன்னும்
இப்போ என்னடான்னா மொத்தத்தையும் வீடு கட்டுறீங்க, எங்கே குளம் எங்கே தேடி வீடு கட்டுறீங்க, ஏரி எங்கே வீடு கட்டுறீங்க.
பைப் தான், அதனால தான் காட்டுறாங்க.